Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதல்வர் mk stalin அவர்கள் அமெரிக்காவிலிருந்து தன்னுடைய அரசு பணிகளை எல்லாம் கவனித்து கொண்டு வந்தார். அந்த செய்திகளெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு திமுக ஒருங்கிணைப்பு குழு கூட ஆலோசனை பண்ணியிருக்கிறாரு. அதாவது மூத்த அமைச்சர்கள் 5 பேர்களோட, udhayanithi உள்ளிட்ட 5 பேர்களோட அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் குறித்துன்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் சொல்கிறாங்க, இல்லை அந்த பவள விழா, முப்பெரும் விழா அது குறித்து ஒரு ஆலோசனைன்னு சொல்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து அரசுக்கு எதிராக இந்த மாதிரி அரசு பள்ளியில் நடக்கிற விஷயங்கள், பல்வேறு இடங்களில் அரசுக்கு எதிரான பல்வேறு சம்பவங்கள் வந்து ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துதுன்னு சொல்லி எல்லோரும் ஒரு எச்சரிக்கை கொடுப்பதற்காக தான் இந்த மீட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக அமெரிக்காவிலிருந்து ஒரு முதலீடு ஈர்ப்பதற்காக சென்றவர் வந்து திடீரென ஒரு ஆலோசனை கூட்டம் மூத்த அமைச்சர்களோடு நடத்தக்கூடிய அவசியம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை அரசுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது, அதற்காக ஒரு கூட்டத்தை நடத்துகிறார் என்று சொன்னால் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டியிருக்க வேண்டும். ஆனால் அவர் மாறாக திமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார். இந்த ஒருங்கிணைப்பு குழு என்பது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிகரமாக தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்தது. அதன் பிறகு ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2026 சட்டமன்ற தேர்தல் என்று கணக்கிட்டு தான் இந்த குழுவை அமைத்தார்கள். அவர் அறிவிக்கிற போதே வெற்றிகரமாக 2024 நாடாளுமன்ற தேர்தலை இந்த குழு நடத்தி தந்தது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக மீண்டும் அதே குழு நியமிக்கப்படுகிறது என்று சொல்லித்தான் முதலமைச்சர் அதை நியமனம் செய்தார். இப்போது கூட 2026 சட்டமன்ற தேர்தல்கள் தங்களுடைய கட்சி நிர்வாக பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து தான் அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசனைகள் நடைபெற்றிருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், 24 மணி நேரத்தில் ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் முதலமைச்சர். முதல் நாள் காலையிலிருந்து மாலை இரவு வரை அந்த சமூக வலைதளத்தில் இந்த மகாவிஷ்ணுவினுடைய பிரச்சனை நடந்தேறியது. சுட்டிக்காட்டியவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான், திராவிட இயக்கத்துக்கு ஆதரவாக நிற்கிறவர்கள் தான், பாசிச சிந்தனைக்கு எதிராக இருக்கிறவர்கள் தான். அரசை குறை சொல்ல வேண்டும் என்பது அல்ல நோக்கம் அவர்களுக்கு. மாறாக ஏதோ ஒரு இடத்தில் தவறு நடந்திருக்கிறது, அதை மையமாக வைத்துக் கொண்டு இந்த mahavishnu என்கிற மனிதர் இந்த பள்ளிக்குள் நுழைந்திருக்கிறார் என்கிற செய்தியை சுட்டிக்காட்டியதற்கு பிறகு மறுநாள் காலையிலேயே அமைச்சர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினாரே, அமைச்சர் வெறுமனே பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை, நிச்சயமாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு இது போனதற்கு பிறகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின் பேரில் என்ன செய்ய வேண்டும் என்பதை முதலமைச்சர் சொன்னதற்கு பிறகு பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் செய்து முடித்தார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
முதலமைச்சர் கூட அன்றைக்கு காலையிலேயே தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் விரிவான அறிக்கையை கல்வி குறித்தும் கல்விக்கு எத்தகைய முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது, அறிவியல் சார்ந்த கல்வி எப்படி நம்முடைய தமிழ்நாட்டில் போதிக்கப்படுகிறது என்பது குறித்து விரிவாக பேசினார். எனவே 24 மணி நேரத்தில் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு இன்றைக்கு மகாவிஷ்ணுவும் கைது செய்யப்பட்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் என்கிற தகவலை நாம் பார்க்கிறோம். இதற்கு எதற்காக மூத்த அமைச்சர்கள் உள்ளடக்கிய திமுகவினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்தி வரும்? அவ்வளவு பெரிய பிரச்சனையா என்ன? இல்லை.
டிசம்பர்ல ஊரக உள்ளாட்சி தேர்தல் வருது. தொடர்ந்து அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் விதமா ஒரு சம்பவம் நிகழும் பொழுது ஒரு ஆலோசனை, ஒரு அந்த தேர்தலை எப்படி முன்னெடுத்து போகணும்னு ஆலோசனை இருக்கலாம். இல்லைன்னா இது போன்ற விஷயங்களை எப்படி தவிர்ப்பதுன்னு கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல, அரசுக்கு அவப்பெயரே இல்ல சார். எங்க நீங்க அரசுக்கு அவப்பெயர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு பெரிய ஆட்சி நிர்வாகத்துக்குள் ஒரு சிறிய குளறுபடி நிகழ்த்துவதற்கு ஒரு சம்பவம் காரணமாக இருக்கிறது என்று தெரிந்தவுடன் அதை ரூட் காஸ் பண்றாங்க. நீங்க ஒரு சின்ன கிருமி ஒரு பெரிய உடலுக்குள் வந்தவுடன் உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டா உடனே உடல் ரீதியா பாதிப்புன்னு நீங்க சொல்லுவீங்களா? இல்ல, அறுவை சிகிச்சை செய்ததுதான் நீங்க சொல்லணும். ஆனா இந்த அரசுக்கு எதிராக பேசுகிறவர்கள், இந்த அரசை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள், இந்த அரசினுடைய செயல்பாட்டை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் தான் இப்ப வந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இது அரசுக்கு அவப்பெயர். அரசுக்கு அவப்பெயரே இல்லை சார். நான் கேட்கிறேன், ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிலேயே இல்லை, இந்தியாவிலேயே இல்லை, எங்கோ கடலாண்மை காப்பால் அமெரிக்காவினுடைய திருவிடத்தில் இருந்து கொண்டு இந்த நாட்டுக்காக முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்கிறார். நல்லா கவனிக்கணும், அவர் ஓய்வு எடுக்கிறதுக்காக செல்லல, முதலீடுகளை ஈர்ப்பதற்காக சென்றிருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு பள்ளி, தலைநகர் சென்னையில் அசோக் நகரில் இருக்கிற ஒரு பள்ளி, இந்த பள்ளியில் நடந்திருக்கிற ஒரு சம்பவம் அவ்வளவுதானே. இதற்கு நேரடியாக முதலமைச்சர் தலையிட வேண்டும் என்று எங்காவது நீங்கள் கோரிக்கை வைக்க முடியுமா? முதலமைச்சர் கவனத்துக்கு ஏன் வரவில்லை என்று கோரிக்கை வைக்க முடியுமா? பள்ளி கல்வித்துறை என்பது முதலமைச்சரினுடைய ஆளுகையின் கீழ் இருக்கக்கூடிய பல்வேறு அமைச்சர்கள் பல்வேறு துறைகளில் ஒரு துறை. பள்ளி கல்வித்துறைக்கு லட்சக்கணக்கான பள்ளிகள் இருக்கிறது தமிழ்நாடு முழுமைக்கும். அதுல ஒரு பள்ளி, அந்த பள்ளியில தவறு நடந்ததுக்கு 24 மணி நேரத்தில் மக்களுடைய குரலுக்கு செவி சாய்க்கிறார் ஒரு முதலமைச்சர். இதுதானே தமிழ்நாட்டுக்கு இருக்கிற பெருமை, இதுதானே முதலமைச்சர் நமக்கு கொடுத்திருக்கிற நன்மதிப்பு, நம்பிக்கை. எப்படி அரசுக்கு இது அவப்பெயர் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க? ஒரு பிரச்சனை நடந்துருச்சு சார். நான் உதாரணமா போன ஆட்சி காலத்திலேயே சொல்றேன். edappadi பழனிசாமி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தப்ப என்ன சொன்னாரு? நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு. அவர் எங்க இருந்தாரு? லண்டன்ல இருந்தாரா? ஸ்பெயின்ல இருந்தாரா? ஜப்பான்ல இருந்தாரா? இதே தமிழ்நாட்டுல தான் இருந்தார், இதே சென்னையில் தான் இருந்தார். சென்னையில் இருக்கிற முதலமைச்சருக்கு தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் சாதாரண சம்பவம் இல்ல, நாட்டையே உலுக்குகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் அரங்கேறியது.
அந்த சம்பவம் டிவியில பார்த்துதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொன்னவரும் இந்த தமிழ்நாட்டில் தானே இருந்தார். ஆனா எங்கோ ஒரு மூலையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த சம்பவத்துக்கு கூட அட்டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் கிடைத்திருக்கிறார். எனவே இதை நினைத்துத்தான் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் பெருமைப்படுகிறார்கள். இப்படி ஒரு முதலமைச்சர் வைத்திருக்கிறார், இப்படி ஒரு அரசு வைத்திருக்கிறது என்றுதான் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்களே தவிர, அரசுக்கு அவப்பெயர்னு சொல்வதன் மூலமாக அரசுக்கு ஒரு கண்ணிய குறைவை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு பேசுகிறார். அப்படியெல்லாம் அரசுக்கு எந்த அவப்பெயரும் இல்லை. அரசு இதுல கூட நன்மதிப்பைத்தான் சேர்த்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்தவரையிலே சட்டமன்ற தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தலை எதிர்கொள்வதற்காக திமுக தலைவராக இருந்து அவர் கடமையாற்றார். அவர் ஒரு ஜனநாயக பேரியக்கத்துக்கு தலைமை தாங்குகிறார். அரசுக்கு மட்டும் அவர் முதலமைச்சர் இல்லை. இந்த அரசை வழிநடத்துவதற்கு எந்த சித்தாந்தத்தை அவர் தாங்கி வந்திருக்கிறாரோ, எந்த இயக்கத்துக்கு அவர் தலைமை தாங்கி வந்தாரோ அந்த இயக்கத்துக்கு டில் டுடே அவர் தலைவராக இருக்கிறார். அந்த இயக்கத்தையும் அவர் கட்டுப்பாட்டோடு நடத்த வேண்டும். முப்பெரும் விழா வருகிறது. முப்பெரும் விழாவில் யார் யாருக்கு விருதுகள் வழங்கப்படுகிறது என்பதையெல்லாம் அறிவித்து விட்டார். அவர் ஊர்ல இல்ல. முப்பெரும் விழாவுக்கு 2 தினங்களுக்கு முன்புதான் மீண்டும் திரும்பி வருகிறார். அப்ப அந்த விழாவை எப்படி நடத்தணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவரிடத்துல இருக்கும். அது எப்படி நடத்தி முடிக்க வேண்டும் என்று உத்தரவுகளை கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளுக்கு பிறப்பிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்காக ஒரு காணொலி கூட்டத்தை நடத்தினார். கூடுதலாக ஊரக உள்ளாட்சி தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்போது எழுந்திருக்கிறது. அநேகமாக இந்த ஆண்டினுடைய இறுதிக்குள்ளோ அல்லது அடுத்த ஆண்டினுடைய துவக்கத்திலோ ஊரக உள்ளாட்சி தேர்தலை நடத்தியாக வேண்டிய கட்டாயம். ஊரக உள்ளாட்சி தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, சட்டமன்ற தேர்தலுக்காக அமைக்கப்பட்ட குழு என்னென்ன பணிகளை செய்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ மீட்டிங், அவ்வளவுதான். இது ஒரு சாதாரணமான விஷயம். திமுக தலைவராக இருந்து அவர் கடமையை அவர் செய்திருக்கிறார். இதில் பரபரப்புக்கோ அல்லது அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுகிற நேரத்தில் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற சவால்களை சந்திக்க வேண்டும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். ஈஸி கோயிங்கா அவருக்கு போய்கிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போதும் திமுக கூட்டணியை எதிர்க்கிற ஆளுமைகள் கண்ணு கட்டிய தூரம் வரை வெற்றிக்கான படிக்கட்டில் கால் வைக்காமல் தான் இருக்கிறார்கள். நீங்கள் அதிமுகவை எடுத்துக்கொண்டாலும் சரி, பாஜகவை எடுத்துக்கொண்டாலும் சரி.
இல்ல இபிஎஸ் edappadi பழனிசாமி சொல்றாருல, அதாவது 2026 களம் வேறு மாதிரியாக இருக்கும், புதிய அணிகளை கொண்டு ஒரு வலுவான அணி அமையும், 2026 கண்டிப்பா அதிமுக ஆட்சி அமையும் தானே சொல்றாரு. ஏன்னா தொடர்ச்சியாக இது போன்ற கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயமாகட்டும், இப்போ நடந்த விஷயமாகட்டும், தொடர்ச்சியாக அதிமுக அட்ரஸ் பண்ணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல் கலெக்டர்களுக்கு அந்த சுற்றறிக்கை போயிருக்கு. அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் ஒருவேளை அதிமுக கை ஓங்குச்சுன்னா 2026 களம் மாறும்னு edappadi பழனிசாமி அவர்களுடைய நம்பிக்கையா இருக்கு.
ஊரக உள்ளாட்சி தேர்தல் அதிமுகவினுடைய கை ஓங்கும்னு edappadi பழனிசாமி மட்டும்தான் சொல்றாரு. அவர் கூட இருக்கிற RB உதயகுமார்ல இருந்து செல்லூர் ராஜு வரைக்கும் அண்ணன் ஜெயக்குமார் வரைக்கும் அப்படி ஒரு செய்தியை யாருமே பேசுவதற்கு தயாராக இல்லை. உண்மை நிலவரம் என்னன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். edappadi பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆனதற்கு பிறகு சந்தித்த எந்த தேர்தல்களாவது மகத்தான வெற்றியை அதிமுகவுக்கு பெற்று தந்திருக்கிறாரா? நீங்க ஒரே ஒரு விஷயம் தான் சார் பார்க்கணும். 2014 நாடாளுமன்ற தேர்தலும் சரி, 2016 சட்டமன்ற தேர்தலும் சரி, அந்த அம்மா சரித்திர சாதனை படைத்தது சார். எல்லா தொகுதிகளிலும் ஒரு தொகுதி விடாமல் 40க்கு 40 இரட்டை இலை சின்னத்தில் போட்டி. 2014ல 234 சட்டமன்ற தொகுதியிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டி, அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ சின்னத்தில் போட்டி, வேறு சின்னங்களே கிடையாது. தமிழ்நாடு முழுமைக்கும் வாக்குச்சாவடி மையங்களுக்கு அதிமுக தொண்டர்கள் சென்றால் அங்க இருக்கக்கூடிய சின்னம் இரட்டை இலை. ஒரு கூட்டணிக்கு கூட வேறு சின்னம் கொடுத்துட்டாங்க, வேறு கூட்டணி கட்சிகளுக்கு வேறு அவர்களுடைய சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள், சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள், அதெல்லாம் அங்க ஒண்ணுமே கிடையாது. ஆனா ரெண்டு தேர்தலிலும் அந்த அம்மா 100 விழுக்காடு வெற்றியை பெற்று மகத்தான வெற்றியை தேடி தந்தது அந்த இயக்கத்துக்கு. அப்படி ஏதாவது ஒரு சரித்திர சாதனையை படைக்க வேண்டும் என்று கூட அவசியம் இல்லை. அதில் ஒரு 50 விழுக்காடு சாதனையாவது edappadi பழனிசாமி படைத்திருக்கிறாரா? அவர் சந்தித்த எந்த தேர்தலில் வெற்றியை ஈட்டி வந்திருக்கிறார்? தொடர் சரிவுகளை சந்தித்திருக்கிறது. எந்த நம்பிக்கையில் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது? நீங்க சொல்லுங்க. இப்ப எந்த அணி மாறப்போகுது? 2026க்கே வச்சுவோம். ஊரக உள்ளாட்சி தேர்தலை கூட நம்ம விட்டுருவோம். ஊரக உள்ளாட்சி தேர்தலில் 100 விழுக்காடு வெற்றியை திமுக தலைமையிலான அணி பெறப்போகுது சார். அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. இந்த வீடியோவை நீங்க பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு இந்த வீடியோவை நீங்க போட்டு காட்டினாலும் சரி, இல்லை எனக்கு போட்டு அனுப்பினாலும் சரி. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அணி மாறும் என்று அவர் சொல்கிறார் அல்லவா? யார் அணி மாற போறாருன்னு அவர் சொல்லணும் தெளிவா. ஏற்கனவே அணி மாறுதல்கள் எல்லாம் நடந்துருச்சு சார். திமுக கூட்டணியிலிருந்து இனி யாராவது வெளியேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா? காங்கிரஸ் வெளியேறுமா? அண்ணன் திருமா வெளியில போவாரா? மதிமுக வெளியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இடதுசாரிகள் வெளியில போறாங்களா? முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி வெளியில போறாங்களா? யாருமே வெளியேறுவதற்கான எந்த அறிகுறியும் திமுக கூட்டணியில் இல்லை. அதற்கான அவசியமும் இல்லை சார். கூட்டணி கட்சிகளை எந்த கண்ணியத்தோடு நடத்த வேண்டுமோ, அவர்களுக்கு உரிய பங்களிப்பை எப்படி தர வேண்டுமோ அப்படியெல்லாம் செய்து கொடுக்கிற தாயுள்ளம் படைத்திருக்கிற கூட்டணி கட்சி தலைமையாக திராவிட முன்னேற்ற கழகம் திகழ்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எப்ப சார் கட்டி எழுப்பப்பட்டுச்சு இந்த அணி? எல்லாரும் சொல்றாங்க 2019 ஆர்கே நகர் இடைத்தேர்தலிலே அமைஞ்சிருச்சு சார் இந்த கூட்டணி. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் துவங்கிய கூட்டணியை இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரை, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பதோடு மட்டும் நாம் நிறுத்திவிடக் கூடாது. அண்மையில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை இந்த கூட்டணியை மிக சிறப்பாக வழிநடத்தி வந்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். எந்த இடத்துல சலசலப்பு இருக்கு? ஏதாவது ஒரு சின்ன வருத்தம் இருக்கா எந்த கட்சிக்காவது?
கூட்டணி கட்சிகள் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே செய்து கொடுக்கிற இடத்தில் திமுக இருக்கிறது. ஒண்ணும் இல்ல சார், நீங்க 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி எது? திண்டுக்கல் தான். திண்டுக்கல் தொகுதியை இந்த முறை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு கொடுத்தாங்க. காரணம் என்ன? போன முறை கோவை கொடுத்தாங்க, இந்த முறை கோவையில அண்ணாமலை பெரிய நாடகங்களை எல்லாம் அரங்கேற்ற போகிறார் என்கிற செய்தி. ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு கொடுத்துட்டு திமுக தேர்தல் வேலைகளை மட்டும் செய்துட்டு அமைதியா இருந்திருக்கலாம் இல்லையா? எதற்காக அந்த தொகுதியில் தாங்களே முதலமைச்சர் ஒரு வியூகத்தை வகுக்கிறார். அண்ணாமலையினுடைய ஆட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஒரு பலமான வேட்பாளரை நிறுத்திட வேண்டும். பலமான வேட்பாளர்னா யார் இருக்க முடியும்? திமுகவினரையே நிறுத்துவதன் மூலமாகத்தான் அதை வெல்ல முடியும் என்கிற ஒரு வியூகத்தை வகுக்கிறார். அதற்கு பதிலாக ஒரு தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு கொடுக்கணும். வேற தொகுதியை கொடுத்துட்டா அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையின்மை ஏற்பட்டு போகும். இன்னொன்று, பொது விமர்சனத்துக்கும் ஆளாகும். தமிழ்நாட்டிலேயே திமுக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஏறக்குறைய 5 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றது திண்டுக்கல்ல. அந்த தொகுதியை அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிற தொகுதியை உனக்கு தரேன், நீ போய் தைரியமா நின்று வெற்றி பெற்று விட்டு வா, இங்க களத்தை நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர். போன முறை அண்ணன் திருமா மட்டும்தான் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டார். அண்ணன் ரவிக்குமார் எந்த சின்னத்துல போட்டியிட்டார்? திமுகவினுடைய சின்னத்தில் தான் போட்டியிட்டார். இந்த முறை அண்ணன் திருமா 2 பேருமே தனி சின்னத்தில் போட்டியிடுவோம் என்று சொன்னார். அந்த தனி சின்னத்தில் போட்டியிட்டவர்களுக்கும் சங்கடம் நேராமல் வெற்றி வாய்ப்பை தேடி தந்தாரா இல்லையா முதலமைச்சர்? திருச்சியில சார் தேர்தலுக்கு புதியவர் சார் வைகோவுடைய பையன். அவருக்கு தேர்தல்னா என்னன்னே தெரியாது. சுயேட்சை சின்னம் வாங்கி தான் நிப்பேன்னாரு. துவக்கத்திலேயே பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. மேடையில என்ன பேசிவிட்டாரு? செத்தாலும் தனி சின்னம் தான், செத்தாலும் தனி சின்னம் தான் சொல்லி திமுகவினருடைய உணர்வுகளோடு மோதி விட்டார். திமுகவினருக்கே ஒரு அயர்வு ஏற்பட்டு விட்டது. ஆனாலும் அதையெல்லாம் சரி செய்து அவரையும் ஏறக்குறைய 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து, தீப்பெட்டின்னு ஒரு சின்னம் சார், அதுக்கு முன்னாடி யாராவது தமிழ்நாட்டுல அதை கேள்விப்பட்டிருக்கிறாங்களா? அந்த சின்னத்தை புதுக்கோட்டை மாவட்டத்திலும் திருச்சி மாவட்டத்திலும் முழுமையாக திமுக தோழர்களை 2-3 அமைச்சர்களை பணியமர்த்தி, அண்ணன் ரகுபதி, அண்ணன் மெய்யநாதன், அண்ணன் அன்பில் மகேஷ் போன்றவர்களை பணியமர்த்தி ஒரு தொகுதிக்கு கூடுதல் கவனத்தை கொடுத்து அந்த தொகுதியில் ஒரு சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிற ஒரு வேட்பாளரை வெற்றி பெற வைத்திருக்கிறாரே. இதை விட ஒரு அனுசரணையான போக்கு, ஒரு அரவணைப்பான போக்கு ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர் செய்திட முடியுமா? உனக்கு தொகுதி கேட்ட கொடுத்தாச்சு, எங்க ஆட்கள் வேலை செய்யறாங்க, நீ போய் வேலையை பார்த்துக்க, ஜெயிச்சுக்க வேண்டியது உன் பொறுப்புன்னு சொல்லிதானே அனுப்புவாங்க. ஆனா வெற்றி பெற்று வருகிற வரை என்னுடைய பொறுப்பில் இருக்கிறது, நான் வெற்றி பெற வைக்கிறேன் என்கிற உத்தரவாதத்தையும் அல்லவா தொகுதியோடு சேர்த்து கொடுத்தார். எனவே இந்த கூட்டணியில் எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை அவர் சொன்னது மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வழக்கம் போல ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து பாஜக கூட்டணியிலிருந்து அவர்களை வெளியேற்றி அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வரலாம். ஆனா அது என்ன பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிடும்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிடும்னு நினைக்கிறீங்க? எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வட மாவட்டத்து மக்களை ஏமாற்றுகிற கட்சி என்கிற பெயரை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தேர்தலுக்கு தேர்தல் அணிமாறுகிற ஒரு வேலையை ராமதாஸ் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். அதை விட ஒருபடி மேலே சென்று அன்புமணி ராமதாஸ் செய்து கொண்டிருக்கிறார் என்று எல்லோருக்கும் தெரியும். எனவே அது ஒரு நம்பகத்தன்மையான கூட்டணியாகவே இருக்காது.
இல்ல,
வேறு எந்த அணி மாறப்போகுது? விஜயோட போய் கூட்டணியா?
2026 களம் வந்து முற்றிலும் மாறுபட்டது. விஜயுடைய வருகை மூத்த அமைச்சரே சொல்றாரு, திமுக இருக்கிற மூத்த அமைச்சரே சொல்றாரு, 2024 விட 26 களம் வேறாக இருக்கும், எதிரிகள் ஜாஸ்தி ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து திமுகவுடைய வெற்றி அவ்வளவு எளிதா இருக்காது இல்லையா? இப்ப விஜய் அவர்களுடைய வருகை வந்து கூட்டணியவே ஒரு மாற்றத்தை உண்டாக்கும்னு சொல்றாங்க.
இந்த திமுகவை அண்டர் எஸ்டிமேட் பண்றது மாதிரியான ஒரு தோரணை தான் எனக்கு தெரியுது. இதுல அமைச்சர் சொன்னதுல மாறுபட்ட ஒரு கோணம் இருக்கு. அதுல 2021 சட்டமன்ற தேர்தல் நல்லா உறுதியா தெரியும், 100 விழுக்காடு வெற்றியை திமுக கூட்டணி பெறப்போகுதுன்னு. அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? ஏன்னா edappadi பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சிக்கு செய்த சேவகம் இருக்குல்ல, அது ஒரு சகிக்க முடியாத சேவகத்தை அவர் செய்தார். ஒண்ணுமில்ல சார், சின்ன உதாரணம். இப்ப இந்த மகாவிஷ்ணுவனுடைய பிரச்சனைக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? edappadi பழனிசாமி தான் காரணம். காரணம், RSS காரர்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரசு துறைகளில் உள்ளே ஊடுருவ விட்டதனுடைய விளைவுதான் இன்னைக்கு இதை அனுபவிக்கிற. அமைச்சர் நேரடியா அனுமதி கொடுத்தா போனாரு mahavishnu. அவர் அந்த ஆசிரியர் இடத்துல கேட்கும்போது, சங்கர் ஆசிரியர் இடத்துல கேட்கும்போது, CEO விட நீ பெரிய ஆளான்னு கேட்கிறாரு, சீஃப் எஜுகேஷன் ஆபீசரை விட நீ பெரிய ஆளான்னு கேட்கிறாரு. அப்போ முதன்மை கல்வி அலுவலர் அனுமதி கொடுத்தார் என்றுதானே நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த முதன்மை கல்வி அலுவலர் பாசிச சிந்தனை கொண்டவராக இருக்கிறார், பிற்போக்கு சிந்தனை கொண்டவராக இருக்கிறார். அவருக்கு அந்த பொறுப்பு எப்போது வழங்கப்பட்டது? இப்படித்தானே ஒவ்வொரு துறையிலும் edappadi பழனிசாமி ஆட்சி காலத்துல ஊடுருவல் நடந்தது. இது ஒரு மோசமான ஆட்சின்னு எல்லாருக்கும் தெரியும் தானே. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றுதானே அந்த தேர்தலில் களம் அமைக்கப்பட்டது. ஒரே விஷயம் சார், தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு தேர்தல் 2021 தான் வலதுசாரிகள் எல்லோரும் சேர்ந்து ஓர் அணியிலும், வலதுசாரிகளை எதிர்க்கிற இடதுசாரிகள் எல்லோரும் சேர்ந்து ஓர் அணியிலும் நின்று களம் கண்ட தேர்தல். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தேர்தல் நேரத்தில் மாறுபடும். ஆனா 2021 எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாஜக அதிமுகவோடு சேர்ந்திருக்கிற பாசிச சிந்தனை கொண்டவர்கள் ஒரு பக்கம், ஜனநாயகத்தை விரும்புபவர்கள் ஒரு பக்கம். இப்படியான ஒரு தேர்தல் களம் அமைந்தது. 100 விழுக்காடு வெற்றியை பெறுவோம்னு தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா முதலமைச்சர் என்ன பேசினாரு மாவட்ட செயலாளர் கூட்டத்துல? நம்முடைய வெற்றி அவ்வளவு எளிதாக சாத்தியமாக்கி விடாது, நம்முடைய வெற்றியை தடுப்பதற்கு எல்லா வகையிலும் போராடுவார்கள், கடைசி வரை நம்முடைய வெற்றியை தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள், நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து வெற்றி பெறுவது ஒன்றுதான் இலக்கு என்கின்ற அந்த லட்சிய நோக்கத்தோடு இயங்க வேண்டும்னு ஒரு முதலமைச்சர் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தினாரா? அப்ப அதற்கு என்ன அர்த்தம்? தேர்தலில் வெற்றி பெற முடியாது, ரொம்ப கடினமா களம் இருக்குன்னு அர்த்தமா? களம் ஈஸியா இருக்குப்பா, ஆனா நம்ம வெற்றியை தடுக்க முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சியை நாம் முறியடிக்க வேண்டும், அந்த வியூகத்தை நாம் முனைமுழுங்க செய்ய வேண்டும் என்று தன்னுடைய தொண்டர்களை கூறு திட்டுகிறார். அப்படியான ஒரு பேச்சை தான் அமைச்சர் KN Nehru பேசியதாக நான் உணர்கிறேன். களம் மாறப்போகுது, எதிரிகள் நிறைய ஆயிட்டாங்க. எதிரிகள் அதிகமானா களம் வெல்வது எளிதுதானே சார்? ஒரே எதிரியாக இருந்தாதான் சார் சமபலத்தோடு மோதுகிற வாய்ப்பு. எதிரிகள் 10 துண்டா போய் நிற்கும் போது எதிரிகளுக்குள்ள இருக்கக்கூடிய பலத்தை அதிகாரத்தை அவர்கள் பிரித்துக் கொள்கிறார்கள். ஆனால் எதிர்க்கிற ஆற்றலும் வல்லமையும் அப்படியே முழுமையாக நம்மிடம் தானே இருக்கிறது. நாம் ஒருவர் மட்டும் தானே இலக்கு. விஜய்க்கு யாரை வீழ்த்தணும்? இலக்கு யாரு? திமுக தான். நாம் தமிழர் கட்சிக்கு யாரை வீழ்த்தணும்? இலக்கு யாரு? திமுக தான். பாஜக தலைமையிலான கூட்டணி அமைந்தால் யாரு இலக்கு? திமுக தான். அதிமுகவுக்கு யாரு இலக்கு? திமுக தான். இப்படி இந்த களத்துக்கு வருகிற எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் இலக்கு யார் என்றால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தான். அப்ப எளிதா வெற்றி சாத்தியப்படுத. எதிர்தரப்புல இருப்பவர்கள் 10 துண்டாக பிரிந்து நிற்கிறார்கள். அவர்கள் ஒரு சேர சேர்ந்து நின்றால் கூட கொஞ்சம் களம் வந்து வேறு மாதிரியா இருக்குன்னு சொல்லலாம். 4 முனை போட்டி, 5 முனை போட்டி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே திமுக இப்போது பெற்றிருக்கிற வெற்றியை விட இன்னும் கூடுதலான வெற்றியை 2026 சட்டமன்ற தேர்தலில் பெறும் என்றுதான் நான் இந்த களத்தில் ஒரு அப்சர்வரா இருந்து ஃபீல் பண்றேன். அப்படிதான் இந்த களம் அமைந்திருக்கிறது. அது நிச்சயமாக வெற்றிக்குரிய களமாகத்தான் அமையும். எனவே திமுக வந்து பயப்படுறாங்க, அரசுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு, அமைச்சர் பேசுனதை நீங்க பாத்தீங்களா, விஜய் வந்துட்டார் பாத்தீங்களா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை சார். இந்த அரசு மக்களுக்கான அரசாக இருக்கிறது என்பதை இந்த 3.5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடு அரசும் நிரூபித்திருக்கிறது. எனவே அதை மட்டுமே கொண்டு வெற்றி பெற முடியும் என்கிற வியூகம்தான் இப்போது வகுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே எதிரில் இருப்பவர்கள் குறித்த எந்த சிந்தனையும் எந்த அச்ச உணர்வும் திமுகவுக்கோ திமுக கூட்டணிக்கோ கிஞ்சித்தும் இல்லை.
இறுதியாக இப்போ mahavishnu அவர்கள் கைது செய்யப்பட்டு காவலில் இருக்கிறாரு செப்டம்பர் 20ஆம் தேதி வரைக்கும். இன்னொரு புறம் ஒரு கேள்வி இருக்கு, அதாவது அவர் இன்னொரு புறம் ஒரு கேள்வி இருக்கு, அவர் வள்ளலார் பேசாததையா பேசிட்டாரு, திருவள்ளுவர் சொல்லாததையா அவர் சொல்லிட்டாரு, இருக்கிறது தானே சொன்னாரு, இதற்கெல்லாம் வந்து கைதுங்கிறது ரொம்ப அதிகமான ஒரு விஷயம், திமுக வந்து ஒரு குழப்ப நிலையில இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வள்ளலார் சொன்னாரா, கடந்த ஜென்மத்தில் செய்த பாவங்களால் தான் இந்த ஜென்மத்தில் ஊனமுற்றவர்கள் பிறக்கிறார்கள் வள்ளலார் சொன்னாரா? திருவள்ளுவர் சொன்னாரா, பெண்கள் அழகாக பிறக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் கடந்த காலத்தில் செய்த பாவங்கள் எல்லாம் சேர்ந்து அவர்களினுடைய அழகை சிதைத்து விட்டதுன்னு திருவள்ளுவர் சொன்னாரா? யார் அப்படி சொன்னார்கள் என்பதை நீங்கள் கோடிட்டு காட்டிவிட்டு வரணும். சும்மா வள்ளலார் சொல்லிட்டாரு, வள்ளுவர் சார், இங்க வள்ளலார் சொன்னாலுமே வள்ளலாரையே கிரிட்டிசைஸ் பண்ற ஊரு சார் தமிழ்நாடு. வள்ளுவர் சொல்லி இருந்தார் வள்ளுவரையே கிரிட்டிசைஸ் பண்ற ஊரு. பெரியார் அப்படித்தான் இந்த தமிழ்நாட்டை வார்ப்பித்தார். பெரியார் சொன்னாரு, நான் சொல்றேங்கிறதுக்காகலாம் நீ கேட்கணும்ன்ற அவசியம் கிடையாது, நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்றேன், உனக்கு இருக்கிற பகுத்தறிவு கொண்டு அதை சீர்தூக்கி பார், சரின்னு சொன்னா செய், இல்லைன்னா விட்டுட்டு வேற வேலையை பாருன்னு சொன்னார். அப்படித்தான் தமிழ்நாட்டு மக்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே யார் அந்த கருத்தை சொன்னாலும் அது எதிர்க்கப்பட வேண்டியதுதான். ஆனால் உண்மையிலேயே வள்ளலாரும் வள்ளுவரும் அப்படிப்பட்ட கருத்துக்களை எந்த இடத்திலும் சொல்லவில்லை. திருக்குறளை, ஒரு திருக்குறள் கூட இப்படிப்பட்ட கருத்துக்களை மையமாக கொண்டு சொன்ன திருக்குறள் என்று நீங்கள் அடையாளப்படுத்தி விட முடியுமா என்று கேட்டால் முடியாது. வேண்டுமானால் சீமான் மாதிரி மாடுதான் செல்வம்னு சொன்னார்னு திருக்குறளை திரித்து வேண்டுமானால் சொல்லலாமே தவிர, உண்மையிலேயே திருக்குறளுடைய அர்த்தம் எத்தனையோ பேர், மு. வரதராசன் உரை எழுதியிருக்கிறாரு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உரை எழுதியிருக்கிறாரு, சாலமன் பாப்பையா திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு. எந்த அறிஞர்களுடைய உரையை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பிற்போக்குத்தனமான கருத்து திருக்குறளில் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. கைது என்பது நிச்சயமாக செய்யப்பட வேண்டும் தான் சார். இன்னைக்கு mahavishnu பேசுவாரு, நாளைக்கு மகாபிரபு பேசுவாரு, நாளைக்கு மகாலிங்கம் வந்து பேசுவாரு. இப்படியே பள்ளிகளில் நீங்கள் தன்னம்பிக்கையை வார்ப்பித்திருக்கிற ஒரு கல்வி நிலையங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. நீட் தேர்வு கொண்டு வந்தா அந்த நீட் தேர்வுக்கு தயாராகிற மாணவர்கள் அடுத்த ஒரு வருடத்துல வர்றாங்க சார். அப்படிப்பட்ட மாணவர்களை ஒரு உலைகளம் போல நாங்க வார்ப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டில் நீங்க வந்து பிற்போக்கு கருத்துக்களை விதைக்கிறீங்கன்னு சொன்னா அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் தார்மீக பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. அதை கைது செய்வதன் மூலமாகத்தான், இப்ப கைது செஞ்சதுனால தானே மற்றவங்கெல்லாம் நவது வாரத்தையும் மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கான். இல்லைன்னா இதே மாதிரியே பிற்போக்குவாதிகள், இந்த மூட நம்பிக்கை பேச்சாளர்கள் ஊர் ஊரா கிளம்பி போய் எல்லா பள்ளிக்கூடங்கள்லயும் பேச ஆரம்பிச்சா மாணவர்களுடைய நிலைமை என்னவாகும்? படித்தா பாஸ் பண்ண முடியாது, மந்திரம் ஓதுனா பாஸ் பண்ண முடியுங்கிற நிலைமைக்கு அந்த மாணவர்கள் வந்து விட்டால் கல்வித்தரம் எங்க போய் நிற்கும்? அப்ப யாரு பதில் சொல்றது? கல்வித்தரம் குறைஞ்சிருச்சுன்னா அப்பயும் இதே அரசு தானே நீங்க கேள்வி கேட்பீங்க. இந்த அரசு வந்ததற்கு பிறகுதான் கல்வித்தரம் குறைஞ்சிருச்சுன்னு. இப்படியே ஊர் ஊரா ஒருத்தன் போய் பள்ளிக்கூடத்துல சொல்லுவான், படிக்க வேண்டிய அவசியம் இல்ல, நீங்க புத்தகத்தை தலைக்கு கீழே வச்சுக்கிட்டு தலையணைக்கு கீழே வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னா புத்தகத்துல இருக்கிறதெல்லாம் உங்க மண்டையில ஏறி பரீட்சையில நீங்க வந்து எழுதிடலான்னு ஒரு பிற்போக்கு கருத்தை சொல்லுவான். அதை மாணவர்கள் பின்பற்ற தொடங்கினால் நிலைமை என்னவாக மாறும்? எனவே இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை அரசுக்கு இருந்தது. அரசுக்கு எந்த பதட்டமும் இல்லை சார். நிதானமாக அரசு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டது, ஒரு பதட்டமும் இல்லை. அழகா ரூட் காஸ் பண்ணாங்க, என்ன நடந்ததுன்றதை கண்டறிச்சாங்க. தலைமை ஆசிரியரை இன்னும் சொல்ல போனா தலைமை ஆசிரியரை பணி இடைநீக்கம் செஞ்சிருக்கணும். என்ன அசோக் நகருக்கும் கோவில் பதாகைக்கும் 1000 கிலோமீட்டரா? இந்த நடவடிக்கை என்பது ஒரு குறைந்தபட்ச நடவடிக்கையாகத்தான், ஒரு அதையும் கருணையோடு செய்திருக்கிறார் முதலமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவே அந்த தலைமை ஆசிரியரை வேறு இடத்துக்கு பணியிட மாற்றம் செய்தாங்க. உடனடியாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுச்சு. அவர் என்னமோ தியாகி மாதிரி ஆஸ்திரேலியால இருந்து நேரடி விளக்கம் கொடுக்கறதுக்காக, ஒரு வெங்காயமும் கிடையாது, விளக்கம்லாம் கொடுக்கறது இல்ல. அவர் வரலன்னா லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருப்பாங்க. ஐபி மூலமா எல்லா விமான நிலையங்களினுடைய இமிகிரேஷனுக்கும் அவருடைய படமும் பாஸ்போர்ட் காப்பியும் போயிருந்திருக்கும். அங்கேயே கைது பண்ணி அவரை கூட்டு வந்திருப்பாங்க. அதை தடுத்துக் கொள்வதற்காக நேற்றைக்கு சிங்கப்பூர்ல அவருக்கு நிகழ்ச்சி இருந்தது. அந்த நிகழ்ச்சியையும் ரத்து செய்துவிட்டு நாம எந்த சிக்கல்லையும் சிக்கிவிடக் கூடாது, இங்க வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து எல்லா செய்தியும் பேசிடலான்னு அவர் ஒரு கனவோட வந்தார். விமான நிலையத்துக்கு உள்ளேயே கைது செய்து பக்குவமாக அழைத்து சென்று 20ஆம் தேதி வரை சிறையில் அடைத்து விட்டார்கள். இனி விசாரணையை காவல்துறை மேற்கொள்ளும்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.